வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு வந்து பார்த்திங்கன்னா, குண்டு மல்லி வந்து நம்ம எப்படி வந்து ஷெட்யூல் பண்ணலாம், பிளான் பண்ணலாம், அந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு உங்கள்கிட்ட ஒரு ஐடியா ஒன்று ஷேர் பண்ணுறேன். இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா மல்லி வந்து காலையில் பறித்து கொண்டு போயிட்டு மார்க்கெட்டில் போய் திருவண்ணாமலை மார்க்கெட்டில் போய் போடுவோங்க. Maximum we try to early morning early morning போனால் தான் ரேட்டு வந்து நல்லா கிடைக்கும். இன்றைக்கு ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா five hundred rupees per K G நல்ல மல்லி. செகண்ட் குவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி ஃபோர் ஹண்ட்ரட் அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. பட்டு நம்ம தோட்டத்தில் வர எல்லா மல்லியும் வந்து ஃபஸ்ட் குவாலிட்டிங்க. அதனால் வந்து போனோடனே நம்ம ரேட்டு வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி ரேட்டு கிடச்சிரும். சரி, அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த மல்லி வந்து பார்த்திங்கன்னா இப்படி தாங்க பறிக்கணும். இப்போ காட்டினாங்க பார்த்திங்கன்னா இப்படி தான் பறிக்கணும். இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த கீழே வந்து இந்த கொப்பி மாதிரி இருக்கு பாருங்கள், அது இல்லாமல் நம்ம பறித்தோம்னா அது வந்து சென்ட்டு கம்பெனிக்கு தாங்க கேட்குறாங்க. இப்போ சென்ட்டு கம்பெனியில் கேட்டாக்கா அவங்க என்னன்னா ஒரு ஃபிக்ஸ்டு வந்து இப்போது எங்கள் தோட்டத்துலேயே வந்து அவங்க என்ன பண்ணாங்கன்னா ஒரு கிலோ வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸு அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த கீழே கொப்பி இருக்குது பார்த்திங்களா க்ரீன் கலரில், அது இல்லாமல் பறித்து கொடுக்கணும். ரேட்டு வந்து தௌசண்ட் ருபீஸ் போனாலும் அதே டூ ஹண்ட்ரட் தான் கொடுப்பாங்க. ரேட்டு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் போனாலும் அதே டூ ஹண்ட்ரட் தான் கொடுப்பாங்க. அப்போ நான் வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டேன் அந்த ப்ரொப்போசலை. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து four hundred four fifty five hundred போயிட்டுருக்கு இல்லைங்களா. சீசன் வந்து இப்படி கொஞ்சம் ஸ்லோவாக குறையும். எப்போ குறையும்னா ஆகஸ்ட்டு செப்டம்பர் அக்டோபருக்கு அப்புறம் அப்படியே ஸ்லோவாக குறையும் சீசன். சீசன் குறைய குறைய என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா ரேட்டு வந்து நம்ம ஃபார்மில் ஒரு பத்து கிலோ மல்லி வந்தாலும் போதும். ஏன்னா thousand thousand five hundred thousand eight hundred இந்த மாதிரி ரேட்டு இருக்கும். லாஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆயுத பூஜை அன்றைக்கும் விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ மல்லி வந்து திருவண்ணாமலை மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் போச்சுங்க. இப்போ ஜஸ்ட்டு நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள், அந்த சமயத்தில் ஒரு முப்பது கிலோ மல்லி உங்கள் தோட்டத்தில் வருதுன்னு வச்சிங்களேன். நீங்கள் அன்றைக்கி ஜஸ்ட் இமேஜின் பண்ணுங்களேன், ஒன்றரை லட்ச ரூபா வந்து பர் டேவே நம்மளால் சம்பாதிக்க முடியும். இது வந்து நிதர்சனம். இது வந்து எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நீங்கள் எந்த மார்க்கெட் வேணாலும் போய் செக் பண்ணி பாருங்கள், மல்லிக்கு வந்து அவ்வளோ டிமாண்டிங் இருக்குது. அப்போது நம்ம இந்த மல்லி வந்து நம்ம ஷெட்யூல் பண்ணோம், பிளான் பண்ணோம் இல்லைங்களா. இப்போ நம்ம இந்த மல்லியை நம்ம பிளான் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாலே, நான் ஏற்கனவே நம்ம பழைய வீடியோ நிறைய வீடியோ போட்டிருக்கேன், மல்லியை பற்றி நிறைய வீடியோ இருக்குது. டோட்டல் அறுபத்தி ரெண்டு வீடியோ போட்டிருக்குங்க. நீங்கள் அதில் ஃபுல்லாக நீங்கள் கம்ப்ளீட் டீட்டெயில் நான் கொடுத்துருக்கேன். ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் என்கிட்ட கமெண்ட் பண்ணலாங்க. அது இன்னொரு கூடவே வந்து பார்த்தீங்கன்னா இது ஹம்பிள் ரிக்வஸ்ட் என்னோடது. இப்போ இது வரைக்கும் வந்து நம்ம சேனல் வந்து ஒரு அறுநூற்றி அறுபது சப்ஸ்கிரைபர் ஆகியிருக்காங்க, சரிங்களா. இப்போ நம்ம வந்து நம்ம என்ன உங்கள்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணுறோன்னா, என் நம்ம சேனல் வந்து ஃபஸ்ட்டு மானிட்டைசேஷன் ஆகணுங்க. மானிட்டைஸ் ஆனால் தான் நம்ம சேனல் வந்து கூகுள் சைட்லேருந்து அக்செப்ட் பண்ணுவாங்களான்றது பார்க்கணுங்க. ஜஸ்ட்டு நம்ம இப்போ இது ஹம்பிள் ரிக்வஸ்ட்டு, நம்ம சேனல் வந்து ப்ளீஸ் நம்ம வீடியோ பார்க்குறவங்க எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. To be honest back to back வந்து பார்த்திங்கன்னா எல்லா விவசாய முறையும் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணுவேங்க. இப்போ நம்ம ஃப நம்ம இது வந்து நம்ம தோட்டத்துக்கு போகிற வழியில் நான் ஜஸ்ட்டு காட்டுறேங்க. இது வந்து சாத்தனூர் டேம்லேருந்து வர தண்ணியோட நீர்நிலைகளுங்க அது.
அது ஜஸ்ட் உங்கள்கிட்ட நாங்கள் காட்டினோங்க. இந்த மல்லியை நாங்கள் இந்த மாதிரி தான் பறித்து கொண்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பறித்து கொண்டு வந்து ஒரு பெரிய ஒரு டப்பில் வந்து சே சே சேமிப்பு பண்ணி வைப்போம். இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடு யாருதுன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே தான் அந்த பூ வியாபாரி வந்து பூவை வந்து கலெக்ட் பண்ணிட்டு போவாப்புல. இப்போ இந்த மிஷின் பார்க்குறீங்களா, வெயிங் மிஷின் பார்க்குறீங்க பாருங்கள். நம்ம எல்லா பூவும் கொண்டு போயிட்டு நம்ம தோட்டத்தில் என்னென்ன பூ வருதோ எல்லாமே கொண்டு போயிட்டு இந்த மாதிரி துண்டு சீட்டு வச்சுருப்பாங்கங்க. அதில் போயிட்டு நம்ம பேரும் அந்த என்ன பூ எத்தனை கிலோ இது வந்து நம்ம எழுதி அந்த பூவில் நம்ம வந்து வச்சுட்டு வந்துட்டோம்னா, அவர் வந்து ஒரு நைன் தேர்ட்டி டென் மார்னிங்கில் வந்து அவர் கொண்டு போயிட்டு அவர் மந்த்லி ஒன்ஸ், அதாவது ஒன்றாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் இந்த பூவெல்லாம் வந்து அவர் கலெக்ட் பண்ணிவிட்டு எவ்ரி மந்த் அஞ்சாந்தேதி வந்து பார்த்திங்கன்னா பட்டின்னு சொல்கிறாங்க. அதை அந்த பட்டின்னு பார்த்தீங்கன்னா அது நம்ம ரேட்டு எவ்வளோ, எத்தனை கிலோ, என்னென்ன டேட்டில் என்னென்ன கிலோ போச்சு, என்ன ரேட்டு போச்சு, அந்த ரேட்டெல்லாம் எழுதி நமக்கு செட்டில்மெண்ட் ப பணம் வந்து செட்டில்மெண்ட் பண்ணுவாங்க. இதுதாங்க அந்த அந்த இடம் தான் கொண்டு போய் வச்சுட்டு வந்துடுவோம். இது எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஜஸ்ட்டு நம்ம வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க. நம்ம அந்த ஊர் ஊரை ஒட்டி தான் நம்ம தோட்டம் இருக்கிறதுனால நம்ம கொண்டு போய் அங்கே போடுறோங்க. இது எப்படி ஏன் அங்கே நம்ம கொண்டு போய் போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில நேரங்களில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலைக்கு போக முடியாதுங்க. வேலை வந்து டைட்டாக இருக்குன்றதுனால அதனால் போக முடியாதுங்க. இப்போ நாங்கள் வந்து ரெண்டு ஷாப்பில் வந்து பூ போடுறோங்க. ஒன்று வந்து இங்கே வந்து நாங்கள் இப்போ இந்த நான் காட்டின பார்த்தீங்கன்னா அங்கே வச்சுடுவோங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை மார்க்கெட்டில் கொண்டு போய் போடுவோங்க. அங்கே ஒரு வேறு ஒரு கடை இருக்குங்க, அங்கே கொண்டு போய் போடுவோங்க. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, சாமந்தி நாளைக்கு வந்து இப்போ பார்த்திங்கன்னா சாமந்தி பூ அறுவடை வருங்க. இப்போ சாமந்தி பூ வந்து பார்த்திங்கன்னா இப்போ நாங்கள் கொண்டு போகிற கடையில் வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு நல்லா இருக்குன்னு ஒன் எயிட்டி ஒன் செவன்ட்டி. இப்போ இவரோட க இவர்கிட்ட நம்ம கொடுத்தோம்னா இவர் ரேட் வந்து சாமந்தி வந்து பார்த்திங்கன்னா பெருசாலாம் கொடுக்க மாட்டேங்கிறாருங்க. ஸோ அந்த ரீசனுக்காக தான் நாங்கள் வந்து இப்படி டபுள் ஷாப் வச்சு நாங்கள் பிளான் பண்ணி பண்ணுறோங்க. எல்லா எந்த ஒரு தொழில் பண்ணாலும் சரிங்க, எதர் விவசாயமாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் மற்ற எந்த விவசாயமாக இருந்தாலும் சரிதாங்க, நம்ம வந்து கரெக்டாக ஷெடியூல் பண்ணிவிட்டு பிளான் பண்ணோம்னா நிச்சயமாக எந்த தொழிலாக இருந்தாலும் நம்மளால் தோல்வியே வராதுங்க. நமக்கு என்னென்ன லாபத்தில் முன்ன பின்ன இருக்கும். இப்போ நான் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், உங்கள்கிட்ட கொஞ்சம் கம்மியாக இருக்குமே தவிர, ஆனால் நஷ்டம்ங்கிற பேச்சுக்கு இதில் வாய்ப்பே இல்லைங்க. தைரியமாக எல்லோரும் நம்பி வந்து விவசாயம் இந்த மல்லி விவசாயம் பண்ணலாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னாங்க, இப்போ நம்ம மல்லி விவசாயம் பண்ணும்போது சில முக்கியமான சில குறிப்புகள் மட்டும் நான் சொல்லிடுறேங்க. ஏன்னா இப்போ வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இது இந்த இந்த முறை வந்து ரொம்ப ஷார்ட் வீடியோ தாங்க. நம்ம மெயினாக வந்து களை இல்லாமல் பார்த்துக்கணுங்க. வால் பேனு, இலை பேனு, இலை முடக்கு, சாறு உறிஞ்சும் பூச்சி, கம்பளி பூச்சி, இல்லை பச்சை பூச்சி, இந்த பூச்சியெல்லாம் வந்து நம்ம தோட்டத்தில் இல்லாமல் பார்த்துக்கணுங்க. இருந்ததுன்னா இப்போ சா இ இலை முடக்குன்னு பார்த்தீங்கன்னா இலையெல்லாம் ஒரு மாதிரி முடங்கி போயிடுங்க, சுருங்கி போயிடும். சாறு உறிஞ்சும் பூச்சியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூ வந்து ஒயிட் கலரில் இருக்காது, ரெட்டிஷாக இருக்கும் பூ. அந்த ரெட்டிஷாக வந்தாலே நம்ம அந்த பூ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த சாறு சாறு உறிஞ்சும் பூச்சி இருக்குன்னு. இலை பேனு, வால் பேனுலாம் பார்த்தீங்கன்னா இலை பேனுலாம் வந்ததுன்னா இலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை கலரில் ஆகிடுங்க. இப்போ வெள்ளை கலரில் ஆனோடனே அந்த அந்த இலை இலையோட தன்மையை வந்து மாறி போயிடுங்க, டோட்டலாகவே மாறி போயிடுங்க. இப்போ அந்த இலை வந்து ஒயிட் கலரில் ஆகிடும், பூ வராது. வா இலை பேனில் வால் பேனில் வந்து பார்த்திங்கன்னா பூ வராது, சுத்தமாக வராது பூ. ஏன்னா அந்த சின்னதாக ஒரு மொட்டு ஒன்று வரும் பாருங்கள், அந்த மொட்டுலேயே வந்து அந்த பூச்சி உக்காந்தோடனே நம்ம அந்த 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 ச அந்த பூவோட அந்த என்ன சொல்ல உறிஞ்சிரும், அந்த சத்து உறிஞ்ச உடனே அந்த மொட்டே வராதுங்க. ஏன்னா நாங்கள் வந்து பர்சனலாக இதை அனுபவிச்சிருக்கோம் பட்டன் ரோஸில். ஏன்னா திடீர்னு ஒரு நாலு கிலோ அஞ்சு கிலோ பத்து கிலோ இப்படி வந்து வந்துட்டு இருந்த ஒரு பட்டன் ரோஸில் திடீர்னு ப்ரொடக்ஷனே இல்லாமல் போயிடுச்சு எங்களுக்கு. ஏன்னா இப்போ ஸ்டே செடியெல்லாம் வந்து ரொம்ப இயர்லியர் ஸ்டேஜ் தான் எங்களுக்கு, ஒரு த்ரீ ஃபோர் மந்த்து தான் ஆகுது. நல்ல குட் ப்ரொடக்ஷன் அப்படின்னு பார்த்தோன்னா ஒன் இயர் ஆகும் எங்களுக்கு. இப்போ இப்போயே வந்து பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், பன்னீர் ரோஸ் நல்லா வருது வந்துட்டு இருக்குது. பட்டன் ரோஸ் வந்து ஒரு ஃபஸ்ட் லாட்டு நட்டும் பாருங்கள், அதில் நல்லா வந்துகிட்டு இருக்குது ப்ரொடக்ஷன். ஏன்னா நாங்கள் வந்து பேட்ச் டு பேட்ச் நாங்கள் வந்து பேக் டு பேக் தான் நாங்கள் நட்டிருந்தோம். இப்போ கம்ப்ளீட் ப்ரொடக்ஷன், அதாவது நம்ம பெரிய செடியிலேருந்து ஆரம்பித்து சின்ன செடியெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் டு ஃபைவ் மந்த் ஆகுங்க. இதெல்லாம் வந்ததுன்னா ஒரு ஃபுல் ஸ்விங்கில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நல்ல ஒரு மா பெரிய லெவலில் நம்ம ஹார்வெஸ்டிங் நம்ம ஃபார்மில் நம்ம பண்ணலாங்க. இப்போ இதெல்லாம் நான் வந்து உங்கள்கிட்ட டு பி ஃப்ராங்க்னு ஓப்பனாக சொல்கிறேங்க. இவ்வளோ செடி நட்டிருக்கேன், இவ்வளோ டென் லேக்ஸ் நம்ம பர் மந்த் ஏர்னிங் பண்ணலாம், இதெல்லாம் நான் டு பி ஃப்ராங்க் நான் சொல்கிறேங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் எப்படி வந்து ஒன்றுமே தெரியாமல், அதாவது நாங்கள் நாங்கள் வந்து மெயின் வந்து ஸ்பெஷலி நான் வந்து ஒரு ஃபேமிலி, அதாவது விவசாய பேக்ட்ராப்பே இல்லாமல் இல்லாத ஆளுங்க நாங்கள். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்பா அம்மா எல்லாம் விவசாய தொழிலை சார்ந்து இருந்தோம். நாங்கள் வந்து லேண்ட்லெஸ் லேண்ட்லெஸ் ஃபார்மர் ஒர்க்கர்ஸ்ன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, விவசாய நிலம் இல்லாத ஒரு விவசாயத்தை சார்ந்து இருந்தவங்க நாங்கள். அது நம்ம பக்கத்தில் இறங்கி இங்கே எல்லாமே போகும்போது நாங்கள் அப்படிலாம் போயிட்டு விவசாயத்தை பார்த்துட்டு வேலை செஞ்சு படிச்சுட்டு காலேஜ் படித்து அப்புறம் வெளிநாட்டுக்கு வந்து இப்போ ஒரு வெளிநாட்டில் ஒரு பதினெட்டு வருஷமாக நான் இருக்கேன் வெளிநாட்டில். இப்போ எங்களை என்ன மாதிரியே வந்து ஒருத்தவங்க வந்து இவ்வளோ ஒரு விவசாயத்தை வந்து தெரிஞ்சு ஓரளவுக்கு பண்ணுறோம் அப்படின்னா, நிச்சயமாக என்னை விட இன்னும் சிறப்பான ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்டு இருக்கிறவங்க என்ன என்னை விட இன்னும் பெட்டராகவே நீங்கள் பண்ணலாங்க. இப்போ எனக்கு தெரிஞ்சது அது ஒரு நாலேஜ் ஷேரிங் தான். இப்போ எல்லாமே ஒரு நாலேஜ் ஷேரிங் தாங்க. நமக்கும் எனக்கு தெரிஞ்சது உங்களுக்கு, உங்களுக்கு தெரிஞ்சது எனக்கும், இந்த மாதிரி ஒரு நாலேஜ் ஷேரிங் தாங்க. நம்ம வந்து இந்த சேனலோட மெயின் கான்செப்ட் வந்து பார்த்திங்கன்னா நாலேஜ் ஷேரிங் தான். ஒருத்தருக்கு இன்னொருத்தர் வந்து நாலேஜ் ஷேரிங், ஐடியாலஜி, சின்ன சின்ன ஐடியா, நாங்கள் என்ன மாதிரி டூல்ஸ் பயன்படுத்துகிறோம், நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இதெல்லாமே வந்து ஒரு கனெக்டிங் த பீப்புளுங்க, கனெக்டிங் டு விவசாயி, கனெக்டிங் the farmers, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஒரு உதவி மாதிரி நினச்சிக்கிங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே தெரிஞ்சவங்க விவசாயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிஜமாகவே பெரிய லெவலில், நல்ல லெவலில், நல்ல ஹை ஹை லெவலெல்லாம் பண்ணுறாங்க. நார்த்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி பத்து ஏக்கரில் ஏழு கோடியெல்லாம் ஏர்னிங் பண்ணுறாங்க. நிறைய பேர் இந்த மாதிரி பெரிய பெரிய லெவலில் பண்ணுறவங்களாம் இருக்காங்க. நம்மளும் கூட வளருவோம், நம்ம சார்ந்தவங்களும் வளர வைப்போம். நம்ம அவங்க நமக்கு தெரிஞ்ச அவங்களோட உதவி பண்ணுவாங்க. நம்ம சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மே ஹம்பிள் ரிக்வஸ்ட்டுங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் டு my சேனலுங்க. Thank you so much.